3 பேர் சாப்பிட்ற மாதிரிங்க.
ஆமாங்கண்ணா.
இது சிக்கன் கிரேவிங்களா?
இது சிக்கன் கிரேவிங்க.
நல்லா சிக்கன் கிரேவிங்க.
ஆமாங்க, இது சிக்கன் கிரேவிங்க.
ஓ,
பீசஸ் வரும் பார்த்துங்களா?
பீசஸ். ஓ, இதுலேயே கிரேவிலேயே பீஸ் வந்துடுது.
ஆமாங்க, பீசஸ் வரும்.
இவ்வளோ பீஸ் வந்துடுது.
பீஸ் கண்டிப்பாக வரும்.
சூப்பருங்க.
வந்து வந்து இது இப்படி இது வந்து போன்லெஸ்ஸாக தான் இருக்கும் பார்த்துங்களா பெரும்பாலுமே.
வணக்கமுங்க. மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோமுங்க. மட்டன் பிரியாணி கொங்கு நாட்டு ஸ்டைலையும் சிக்கன் பிரியாணி பாண்டி நாட்டு ஸ்டைலையும் சமைச்சுக்கிற தம்பி நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னாங்க. நாங்கள் சாப்பிட்றது இல்லையே, வந்து பாருங்க, அவ்வளோ அருமையாக சமைப்பனாங்க. அதான் நம்ம வீடியோ பண்ணியிருக்கிறோம். அதாவது வந்து பாண்டி நாட்டு ஸ்டைலில் பண்ண சிக்கன் பிரியாணி எத்தனை கிராம், எத்தனை பேர் சாப்பிட்லாம், அதில் முட்டைலாம் எப்படி கொடுக்குறாங்க, அது எவ்வளோ ரூபா அப்படிங்கிற முழு விவரமே. அதே மாதிரி கொங்கு நாட்டு மட்டன் பிரியாணி எத்தனை கிராமு, எவ்வளோ ரூபா அப்படிங்கிற முழு தகவலை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. அவங்க ஆர்டரின் பேரில் நாங்கள் சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது இன்னைக்கு ஈரோடு மாவட்டமுங்க சிவகிரியில் நடந்தது. நம்ம அதை பதிவு பண்ணியிருக்கிறோம். தொடர்பு என்ன, அவங்களை எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்னு முழு விவரம் தானுங்க. சமைக்கிறதுல இருந்தே வந்துருவாங்க. பார்க்க பார்க்க நாவல்லா எச்சியூர் பாண்டிய நாட்டு ஸ்டைலில் சிக்கன் பிரியாணியும் கொங்கு நாட்டு ஸ்டைலில் மட்டன் பிரியாணியும் சமைக்கிறதுலேருந்து பார்க்கலாம் வாங்க. எப்படி கலர கலர எப்படி இருக்கு? கொங்கு நாட்டு ஸ்டைலு, பாண்டிய நாட்டு ஸ்டைல். ஆனால் சிக்கன் பிரியாணி 650 கிராமு ஃபுல்லாக சாப்பிடலாம்.
சரிங்க,
நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கன்னா?
650 கிராமுங்க. சிக்கன் பீஸோட வந்துருங்க, 2 பீஸ் வந்துருங்க.
ரெண்டு பீஸ் வந்துரு, 200 கிராம்.
ஆமாங்க, 200 கிராமுங்க. 150 டு 200 கிராமில் இருக்கும் பார்த்துங்களா?
அதான் பீஸு மொத்தமாக 650 கிராம்.
பீஸ் கூட 200. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, 650 கிராமுங்க.
எவ்வளோண்ணா சொன்னீங்க சிக்கன் பிரியாணி?
170 ரூபாய்ங்க, 170 ரூபாய்ங்க.
170 ரூபா. அதே வந்து பக்கெட்டில் கொடுத்தா
பக்கெட் இருக்கா 2 கிலோங்க, 2 கிலோ வெயிட்டுங்க.
2 கிலோ வெயிட்டு, 3 பேர் சாப்பிடலாம்.
3 பேர் சாப்பிட்லாங்க. ஆமாங்க, அதில் 30 ரூபா கம்மி வரும் பார்த்துங்களேன்.
அதில் எத்தனை பீஸ் வைப்பீங்க?
அதான் 30 ரூபா கம்மியாக வருது.
டபுளிங்காக வரும்போது 30 கம்மியாக வரும். சொல்லுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 3.25 கிலோங்க.
3.25 கிலோ.
ஆமாங்க, அது 5 பேர் சாப்பிட்லாங்க.
3.25 கிலோ எத்தனை பேர் சாப்பிடலாம்னு சொன்னீங்கன்னா?
5 பேர் சாப்பிட்லாங்க.
5 பேர்.
ஆமாங்க.
இது என்ன அரிசி? அரிசி என்ன அரிசிங்கண்ணா?
அரிசி வந்து சீரக சம்பாங்க.
சீரக சம்பா.
சீரக சம்பாவில் தான் பிரியாணி மெயினாக நல்லா இருக்குங்க எதிர்பார்க்கத்தோடங்க.
சரிங்க. கிளற கிளற
அதனால வந்து இயற்கையாகவே வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம இதை தான் பயன்படுத்துகிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம தம் போடணுங்க.
தம் போடணும்.
விறகுல போட்டு தம் போடணும் பார்த்துக்கலாம்.
தம் போடணும்.
ஆமாங்க,
இது சிக்கன் கிரேவி. ஏன்னா டே அப்பா, சிக்கன் கிரேவி
பீசஸ் வரும் பார்த்துங்களா?
பீசஸ். ஓ, இதுலேயே கிரேவிலேயே பீஸ் வந்துடுது.
ஆமாங்க, பீசஸ் வரும்.
இவ்வளோ பீஸ் வந்துடுது.
பீஸ் கண்டிப்பாக வரும்.
சூப்பருங்க.
வந்து வந்து இது இப்படி இது வந்து போன்லெஸ்ஸாக தான் இருக்கும் பார்த்துக்கலாம் பெரும்பாலுமே.
ஓப்பன் பண்ணுறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், அது தம் தீ எடுத்தாங்க.
தீ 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 எடுத்து வா, தீ எடுத்து வா, சீக்கிரம்.
ஆனால் தம் போடுறது அப்படிதாங்கண்ணா?
கொட்டுறப்ப பார்த்து கொட்டுது அப்படி.
ஆ, பார்த்து கொட்டுங்க.
ஆமாம், கொட்டிடலாம்ல.
சொல்லுங்க
வேணாங்க.
இது வந்து நாட்டுக்கோழி, இது
தம்பி, அதை ஃபுல்லாக எடுத்து.
எழுதுங்க.
மட்டன்பிரியாணி,
சிக்கன் பிரியாணி,
நான் சிக்கன் பிரியாணி.
சிக்கன்பிரியாணி.
பாண்டியநாடு சிக்கன் 2 பீஸ். அடிக்குது.
இது மட்டன்பிரியாணி ஏங்கண்ணா? ஆ சரிங்கண்ணா, போடுங்க.
மட்டன் பிரியாணிங்க.
இது 650 கிராம் ஏங்கண்ணா? 2 பீஸு ஒரு முட்டை.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. 2 பீஸ் வரும், 3 பீஸ் வருங்க.
3 பீஸ் வரும்.
ஆமாங்க.
3 பேர் சாப்பிட்ற மாதிரிங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
3 பேர் சாப்பிட்ற மாதிரிங்க.
ஆமாங்கண்ணா.
இது சிக்கன் கிரேவிங்களா?
இது சிக்கன் கிரேவிங்க.
நல்லா சிக்கன் கிரேவிங்க. ஆ ஓ, தனியாக பாக்கெட் பண்ணிடுறீங்க இதில்.
ஆமாங்க, இது சிக்கன் கிரேவிங்க.
ஆ
ஆமாங்க, தனியாக பாக்கெட்.
இது வந்து சிங்கிள் ஒரு பார்சலுக்கு அது. இது வந்துங்க இது பாக்கெட்டுக்கு.
ஆமாங்க, இது பக்கெட்டு. ஆமாங்க.
இது மட்டன் கிரேவிங்க. ஆ தயிர் பஜ்ஜிட்டிங்க.
ஆமாங்க.
2 4 5 5 முட்டையாங்கண்ணா?
2 மட்டன்.
5 முட்டைங்கண்ணா, 10 பீஸு.
10 பீஸுங்கண்ணா. ம் 10 பீஸ்.
2 பேர் சாப்பிட்ற மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு மட்டன்.
பக்கெட் காட்டிடுச்சு.
கபில சரி மாப்பிள்ளைக்கு மட்டன் வந்து 2.
ஆ, அது ரெடியாக இருக்கு, ரெடியாக இருக்கு.
அந்த ஒரு ஆர்டர் எடுத்து பேனல் ஆர்டர் எடுத்துக்க, கன்ஃபியூஸ் ஆகி போயிடும்.
அது ரெடியாக இருக்கு, ரெடியாக இருக்கு. ரெடியாக இருக்குண்ணா, ரெடியாக இருக்குண்ணா. என்ன கேட்டாங்க? மட்டனா?
ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி பெரிய கேட்டு
சிங்கிள் பீஸ் மட்டும்.
இதோ தம்பி.
வணக்கமுங்கண்ணா, நான் குணாலுங்க. அதே பிரியாணிங்கிற பேரில் பிரியாணி சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோமுங்க. பிரியாணி மேளான்னு பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் வந்து பிரியாணி மேளா போட்டு இருக்கோமுங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பிரியாணி மேளாவில் ரெண்டு ஸ்பெஷல் ஐட்டம் உண்டுங்க. ஒன்று கொங்கு நாட்டு ஸ்டைலுங்க, இன்னொன்று பாண்டிய நாடு ஸ்டைலுங்க. பாண்டிய நாடு ஸ்டைலில் பார்த்துக்கிட்டோம்னா சிக்கன் பிரியாணிங்க. கொங்கு நாட்டு ஸ்டைலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மட்டன் பிரியாணி கிடைக்குமுங்க.
அதில் வந்து ஃபஸ்ட்டு மட்டன் பிரியாணி பார்த்துடலாமுங்கண்ணா. இதுங்க ஒரு ஆளுக்கு மட்டன் பிரியாணி வாங்கினீங்கன்னா 650 கிராம் வந்துருங்கண்ணா. அதில் வந்து ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆள் வந்து 650 கிராமுங்கண்ணா.
650 கிராம். ரேட் எவ்வளோங்க?
அண்ணா 260க்கு பண்ணிகிட்டு இருக்கோங்க.
அது கிரேவி கொடுத்துருவீங்க?
அண்ணா மட்டன் கிரேவி வந்துருங்கண்ணா, ஸ்பெஷல் கிரேவிங்க.
ஆ ஆ முட்டை கொடுத்துருவீங்க, பீஸ் வந்து.
அதுக்கு முட்டை கொடுத்துருவோங்கண்ணா, பீஸ் வந்துருங்கண்ணா, மட்டன் பீஸ் சுத்தமான மட்டனுங்கண்ணா.
சரி, 650 கிராமு.
ஆமாங்க.
அடுத்த பேக்கேஜ்
நான் அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா 3 பேர்த்துக்குங்க.
3 பேர் சாப்பிடலாம், 3 முட்டு.
ஆமாங்க. ஆமாம், 3 முட்டை வந்துருங்கண்ணா.
ஆ
அதுக்கேற்ற அளவுக்கு பீஸ் வந்துருங்கண்ணா. 3 பேர் சாப்பிட்ற அளத்துக்குங்க.
ஆ
அதே அளத்துக்கு வெயிட் பார்த்தீங்கன்னா 2 கிலோ வரைக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
Super super. அடுத்தது
அதுக்கு அடுத்த பேக்கேஜில் பார்த்துக்கிட்டோம்னாங்கன்னா இது 3.25 கிலோங்கண்ணா. அது வந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்கண்ணா. நம்ம கணக்கு பார்த்தீங்கன்னா 1250 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோங்கண்ணா. மட்டன்லேயே வந்து இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா, ஒரு ஆள் வாங்குனீங்கன்னா 260 ரூபா ஆகுது. நீங்கள் 3 பேராக வாங்குறப்ப 30 ரூபா குறையுங்கண்ணா. 5 பேராக வாங்குனீங்கன்னா 50 ரூபா குறையுங்க. நான் அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாண்டிய நாடு ஸ்டைல் சிக்கன் பிரியாணிங்கண்ணா. இது பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஆளுக்கு 170 ரூபா ப்ரைஸ் பண்ணுறோங்கண்ணா.
ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி எத்தனை கிராம் சொன்னீங்க?
அண்ணா அதே தானுங்கண்ணா, மட்டனுக்கு 650ங்க.
600. சரி, எவ்வளோ கிராமுக்கு?
மட்டனுக்கு எவ்வளோ பண்ணுறோமோ அதே தான் சிக்கனுக்குங்கண்ணா.
சரி, எவ்வளோ ரேட் சொன்னீங்க?
அண்ணா 170 பண்ணுறோங்கண்ணா.
சரிங்க, அப்புறம் அடுத்தது.
அண்ணா அதே அளத்துக்கு வந்து பீஸ் வந்துருங்கண்ணா, 100 கிராம் பீஸ் 2 வந்துருங்க.
ஆ
முட்டை வந்துருங்கண்ணா, சிக்கன் ஸ்பெஷல் கிரேவி வந்துருங்கண்ணா, தயிர் பச்சடிங்க ஸ்பெஷல் பச்சடி நம்ம எரும மாட்டு தயிரில் கொங்கு நாடு ஸ்டைலில் கொடுத்துக்கிட்டு வருதுங்கண்ணா.
சூப்பர். கிட்டப்போ சூப்பர்.
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 பேர் சாப்பிட்ற அளத்துக்கு காம்போ இருக்குது.
ஆ
அது வந்து 480க்கு பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. அதுவே 5 பேர் சாப்பிட்ற அளத்துக்கு வந்து 3.25 கிலோ 800 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கண்ணா. அதே மாதிரி தான் மட்டன் மாதிரியே தான் 3 பேராக வாங்குறப்ப 30 ரூபா கம்மியாகுங்க, 5 பேராக வாங்குறப்ப 50 ரூபா கம்மியாகுங்க. நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்க.
சூப்பர்.
நம்ம பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆஹா அதே பிரியாணிங்க. நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதில் 100 பேர்த்துலேருந்து நம்ம எவ்வளோ வேணும்னாலும் பண்ணி கொடுப்போமுங்கன்னா. நம்ம வந்து ஸ்பெஷல் ஐட்டமே வந்து பாண்டிய நாட்டு சிக்கன் பிரியாணிங்க. நம்ம ஸ்டைலில் கொங்கு நாடு மட்டன் பிரியாணிங்க. நன்றி, வணக்கம்.
பார்க்க பார்க்க நமக்கெல்லாம் நாவெல்லாம் எச்சி ஊறுது இல்லைங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலில் இதோட நல்ல பயனுள்ள தகவலை பார்க்கலாம். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. நிறைய பேர் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதுலேயே நினைக்கிறேங்க. அப்பப்போ வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனை வீடியோ எடுத்து பாருங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம வீடியோ. அதனால் உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சி வைங்க. இதே வீடியோவை ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கொங்கு நாடு சுற்றி இருக்கக்கூடிய நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலை பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.